வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. மேல்மலையனூர் கோயிலுங்க. அதாவது வேண்டுதல்களில் இன்னொரு சிறப்பான வேண்டுதல் என்னென்னாங்க, இப்போ யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் ஆண் உருவம் பதித்த தகடுகள் விற்கும். அதேமாரி பெண்ணாக இருந்தால் பெண் உருவம் பதித்த தகடுகள் விற்கும். இல்லை தனியாக கை கால்களில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் கை கால் தனியான தகடுகளும் இருக்கும். கண், காது, மூக்கு அந்த மாதிரி எந்த அவயத்தில் நம்மளுக்கு பிரச்சனையோ அதுக்கான தகடுகள் விற்குங்க. 20 ரூபா தான். நீங்கள் அதை வாங்கி உண்டியலில் போட்டுட்டு அம்மாட்ட வேண்டும்பொழுது அந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. இல்லை யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ கணவராக இருந்தால் தாயே மஞ்சள் குங்குமத்தை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம், கிழங்கு, தாலி கயிறு, ஆண் உருவம் முழு உருவம் பதித்த ஒரு தகடு வாங்கி நீங்கள் உண்டியலில் போடலாங்க. இல்லை பெண்ணுக்கு பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனைனா பெண் உருவம் பதித்த தகடு அப்படியே விற்கிது, 20 ரூபா தாங்க. அதையும் வாங்கி போடலாங்க. கண்டிப்பாக சரியாகுங்க. நீங்கள் இது மாதிரி யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் செய்யுங்க.